அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே ஒரு அற்புதமான செய்தியை சொல்லப் போகிறேன். சில நேரங்களிலே எனக்கு நம்பிக்கை போய்விடும். எதிர்காலத்திலே நாமே இப்படி இருக்கிறோமே, நம்முடைய குழந்தைகளெல்லாம் எப்படி இருப்பார்கள், தார்மீக உணர்வு, இந்த பெரியவர்களிடத்திலே மரியாதை, இதெல்லாம் கொஞ்சம் குறைந்து கொண்டே வருகிறது. ஆன்மீகத்திலே ஒரு நல்ல பாடல்கள், ஒரு ஆழ்வார் பாசுரங்கள், தேவார திருமுறைகள், இதெல்லாம் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லாமல் போய்விட்டதே, அதெல்லாம் நான் சோறா போட போகுதேங்கிற அளவுக்கு அது ஏதோ வைத்து பிழைப்புக்கான ஒரு விஷயமாக போய்விட்டதே என்றெல்லாம் நினைத்து வருத்தப்படுகின்ற பொழுது, அப்படியெல்லாம் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அப்படியும் நல்ல பெற்றோர்கள் இருக்கிறார்கள், குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித் தரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்வது போல ஒரு விஷயம் நடந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி தான் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அண்மையிலே சிதம்பரத்திலே கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற்றது. அது கிட்டத்தட்ட பெரிய பெரிய வித்வான்களெல்லாம் வாசிச்ச இடம் அது. அந்த காலத்திலேயே மைண்ட்லின் சீனிவாசனில் ஆரம்பித்து அதுக்கு முன்னாடி இந்த புல்லாங்குழல் ரமணி, அங்கே பாடாதவங்களே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பிரசித்தமான ஒரு மடம் அது. இப்போ கூட ரோஹிணி அன்னைக்கு மாதம் மாதம் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துது. அதில் ஒரு 108வது ஆண்டு விழா இந்த சிதம்பரத்தில் பழனி ஜுவல்லரி, பழனி பாபு ஜுவல்லரி வச்சுருக்கக்கூடிய அந்த அம்மையார் ஜோதிமணி அம்மையார், அவங்களே நல்ல இசை பாடகி தான். அவங்களுடைய ஆதரவில் மற்ற கலைஞர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு நல்ல விதமாக அதை நடத்தி வருகிறார்கள். அதில் ஒரு சின்ன பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு அங்கே நடந்த ஒரு சந்தான கோபால ஹோமத்தில் தான், அதனை அடியன் தான் ஒரு 2015 ராமநவமி இசை விழா நடந்த பொழுது கடைசி நாளில் திருக்கல்யாண உற்சவம், சேர்த்தி உற்சவத்திலே சில ஹோமங்களை எல்லாம் செய்தோம். அதில் சங்கல்பம் பண்ணி இந்த தம்பதியர் உட்கார்ந்தார்கள். வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தை பிறந்தது. சிவகான ஸ்ரீ அப்படின்னுட்டு அந்த குழந்தைக்கு பேர். சின்ன குழந்தை. அது பார்க்காம விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுது. அது கூட முக்கியம் கிடையாது. அது பாராயணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சங்கல்பம் என்று சொல்லுவோம் இல்லையா, சின்ன வயசுல என்ன சங்கல்பம் பாருங்க, அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்.
கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சிதம்பரம் என்ற ஊரில் வசிக்கும் கானஸ்ரீ ஆகிய நான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வரும் எதிர்கால சந்ததியரிடம் தாய், தந்தை மற்றும் ஆசான் இவர்களை தெய்வத்திற்கு ஒப்பாக கருதுவேன். பெரியோர் சொல் கேட்பேன். பெண்களை தாயாக மதிப்பேன். மனதையும் உடலையும் சுற்றுச்சூழலையும் தூய்மையாக வைத்துக் கொள்வேன். எனது தேசம், தெய்வம், தர்மம் மூன்றும் ஒன்றின் வடிவமே என்று துதிப்பேன். எந்த நிலையிலும் என் குடும்ப பாரம்பரிய சமுதாய மரபை கைவிட மாட்டேன். இந்த உறுதிமொழிகளுடன் இன்றைய பாராயணத்தை துவங்குகிறேன். பரம்பொருளே, என்னை வழிநடத்தி செல்ல பிரார்த்திக்கிறேன். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயேத். யஸ்ய ஸ்மிரதபக்தாக்யः பாரிஷத்யா பரசதம் விக்னம் நிக்னம் சததம் விஸ்வக்ஷேணம் தமாஸ்ரயேத். வியாசம் வசிஷ்டநப்தாரம் சப்தேர்பௌத்திரமகல்மஜம் பராசராத்மஜம் வந்தே சுகஜாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மணிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அபிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூபரூபாய விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வைஷம்பாயன உவாச்ச. श्रुत्वा धर्मानशेषेण पावनानि च सर्वसः युधिष्ठिरशान्तनवं पुनरेवाप्यपाशत. युधिष्ठिर उवाच किमेकं दैवतं लोके किं हामेकं परायणं स्तुवन्तः कं कमच्चिन्तः प्राप्नुयुर्मानवा शुभं. को धर्मः सर्वधर्माणां भवतः परमो मतः किं च पन्मुच्यते जन्तुर्जन्म संसारबन्धनात्. श्रीभीष्म उवाच जगत्प्रभुं देवदेवम् अनन्तं पुरुषोत्तमं स्तुवन्नाम सहस्रेण पुरुषश्चकतोऽतिजः. तमेव चाक्षयं नित्यं भक्त्याय पुरुषमव्ययं ध्यायं स्तुवन्नमख्यं च यजमानस्तमेव च. अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरं लोकाध्यक्षं स्तुवन्नित्यं सर्वदुःखाधिको भवेत्. ब्रह्मण्यं सर्वधर्मण्यं लोकानां कीर्तिवर्तनं लोकनाथं महद्भूतं सर्वभूतभवोद्भवम्. एष मे सर्वधर्माणां धर्मोऽधिकतमो मतः. यत्पक्या पुण्डरीकाक्षं स्तवैरक्षै नरः सदा. परमं यो महत्तेजः परमं यो महत्तपः परमं यो महद्ब्रह्म परमं यः परायणं. पवित्राणां पवित्रं यो मङ्गलानां च मङ्गलं दैवतं देवदानां च भूतानां यो व्ययपिता. यतः सर्वाणि भूतानि भवन्याति युगाकमे यस्मिन् च प्रणयं यान्ति पुनरेव युगक्षये. तस्य लोकप्रधानस्य जगन्नाथस्य भूपते विष्णोर्नाम सहस्रं ये शृणु पापपया भवं. यानि नामानि गौणानि विख्यातानि महात्मनः ऋषिभिः परिहीतानि तानि वक्ष्यामि भूतये. ऋषिर्नाम्नां सहस्रस्य वेदव्यासो महामुनिः छन्दोनुष्टप्रजा देवो भगवान् देवकीसुतः. अमृतांशुद्भवो बीजं शक्तिर्देवकीनन्दनः त्रिसामाहृतयं तस्य शान्तिर्देव नियुच्यते. विष्णुं जिष्णुं महाविष्णुं प्रभविष्णुं महेश्वरम् अनेकरूपदैत्यान्तं नमामि पुरुषोत्तमम्. अस्य श्रीविष्णोर्दिव्यसहस्रनामतं नमस्तमस्तभूतानामादिभूताय भूभृते அநேக ரூப ரூபாய விஷ்ணவே பிரப விஷ்ணவே சசங்க சக்கரம் ச கிரீட குண்டலம் ஸ்தபீரவஸ்தம் சரசிரவேக்ஷணம் சஹாரவஸ்தரசோபி கௌஷுபம் நமாமி விஷ்ணு சிரசா சதுர்புஜம். छायायां पारिजातस्य हेम सिंहासनोपरि आसीनवम्बुदश्याममायदाक्षमलङ्कृतं चन्द्राननं चतुर्भावं श्रीवच्छान्तिनमस्प्रशं रुक्मिणी सत्यभामाज्ञां सहितं कृष्णमाश्रये।
பார்த்தாச்சு இல்லையா? இந்த சங்கல்பம் பண்ணி இந்த குழந்தை என்ன கம்பீரமாக ஆரம்பிக்குது பாருங்க. நான் இதில் கொஞ்சம் பகுதி தான் கொடுத்துருக்கிறேன், ஒரு 25 நிமிஷம். ஆனால் இது விடாமல் யாரும் ப்ராம்ப்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம பார்த்து கூட விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரியுமான்னா இதை வர அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லாட்டி அதில் ஒரு சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒரு 4-5 ஸ்லோகங்கள், அந்த கடைசியில் அந்த பலச்சுருதி, இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர, அல்லது சில மந்திரங்கள் வனமாலி கதி சாங்கி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மந்திரங்கள், இல்லாட்டி போனால் எத்திர யோகீஸ்வர கிருஷ்ணா இந்த மாதிரி சாந்தாகாரம் புஜசேனம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்களே தவிர, முழுசாக அப்படியே கடகட கடன்னு எக்ஸ்பிரஸ் ரயில் போகிற மாதிரி நல்ல ஸ்பஷ்டமாக சொல்லக்கூடிய, அதுவும் 8 வயசு 4ஆம் கிளாஸாக என்னமோ படிக்குதான் அந்த குழந்தை, எப்படி சொல்லுது பாருங்க. அப்போது நம்ம எதிர்காலத்தில் நம்ம நம்பிக்கை விட வேண்டியதில்லை என்பதற்கு இந்த குழந்தை ஒரு ஆதாரம். நீங்கள் எல்லாம் இந்த குழந்தையை வாழ்த்தணும். இந்த குழந்தைக்கு சொல்லித்தந்த அந்த ஆசிரியர், பெற்றோர்கள், அப்புறம் அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் வந்திருந்தாங்க. அவர்களை வாழ்த்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த விஷயம்.